tamil அரசியல் கைதிகளுக்கு உடனடியான பொது மன்னிப்புக்கு சாத்தியம் இல்லை என்று ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் பகிரங்கமாக அறிவிச்சிருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம், பலதரப்பட்ட சர்ச்சைகள் எல்லாமே இன்றைக்கு உருவாகி இருக்குது. இது சார்ந்து ஏன் இவர்கள் விடுதலை செய்யப்பட முடியாது, பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன என்று சொல்லி பல முக்கியமான விடயங்களை இன்றைக்கு அனுர தரப்பு வெளியிட்டிருக்கிறது. அதே போல இலங்கை நிறுவனங்களுக்கு அமெரிக்கா வழங்கி வந்திருக்கக்கூடிய இந்த உதவித்தொகை முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய இழப்பு ஒன்று ஏற்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 2024 இருந்து இப்ப 2025 மூன்றாம் மாதம் இந்த காலப்பகுதிகளுக்குள்ள மட்டுமே 53,000 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்குது. இந்த தொகைகள் எல்லாமே அப்படியே முற்றிலுமாக நிறுத்தப்படுது. இதற்கு பின்னணியில பல மோசடி காரணங்கள் சொல்லப்படுது. அதே போல இலங்கை கிளிநொச்சியைச் சேர்ந்த தற்போது லண்டனில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர் ஒருவர் நேற்றைய தினம் கிளிநொச்சி தர்மபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கார். இதற்கு பின்னணியில இவர் மேல மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதே போல இலங்கையினுடைய நீதித்துறைக்குள்ளையும் ஒரு சில குளறுபடிகள் ஏற்பட தொடங்கி இருக்குது. நாங்கள் உன்னிப்பாக அவதானிக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு வழக்குகள், அதாவது அரசியல் இராணுவம் என்று சொல்லி மிகப்பெரிய புள்ளிகள் சிக்கியிருக்கக்கூடிய இரண்டு வழக்கு விசாரணைகள்ல இருந்து அதற்கு பொறுப்பாக இருந்திருக்கக்கூடிய 4 நீதிபதிகள் அடுத்தடுத்து அதிலிருந்து விலகி இருக்கிறார்கள். உண்மையிலேயே இதற்கு பின்னணியில் அவர்கள் பல காரணங்களை சொன்னாலும் ஒரு சில மர்மங்களும் அதுக்குள்ள நிறைந்திருக்குதாக இவையெல்லாம் என்னன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையை பொறுத்த மட்டும் முன்னாள் ராணுவ தளபதிகள், முன்னாள் அரசியல்வாதிகள் என்று சொல்லி இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருந்தாலும் இப்ப நீதிமன்ற படியேறி வழக்கு விசாரணைகள் நடக்கக்கூடிய இரண்டு மிக பிரதானமான வழக்குகள், ஒன்று முன்னாள் கடற்படை தளபதி சிக்கி இருக்கக்கூடிய இந்த 11 மாணவர்கள் கடத்தல், அதே போல இரண்டாவது முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சிக்கி இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்திட்ட வழக்கு. இந்த இரண்டு வழக்கு விசாரணைகளுமே இன்றைய காலப்பகுதிகளில் நீதிமன்றத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. இவர்கள் இருவர் மேலேயுமே பகிரங்கமான குற்றச்சாட்டுகள் எல்லாமே சுமத்தப்பட்டிருந்தது. இப்படி இருக்க இந்த வழக்கு விசாரணைகளுக்கு பொறுப்பாக இருந்திருக்கக்கூடிய 4 நீதிபதிகள் அடுத்தடுத்து அந்த வழக்கு விசாரணைகளில் இருந்து மட்டுமே வெளியில வந்திருக்கிறார்கள். இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்கள் தங்களை விமர்சிக்கிறார்கள், தங்களுக்கு கருத்து வெளியிடுகிறார்கள் சொன்னாலும் ஒரு சிலர் எங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் என்று சொல்லி அதிலிருந்து வெளியில போயிருக்கிறார்கள். ஆனா இதற்கு பின்னணியில நிச்சயமாக ஏதோ ஒரு மர்மம் அல்லது ஏதோ ஒரு அழுத்தம் இருக்குது என்று சொல்லி சந்தேகிக்கப்பட்டது. உதாரணமாக இந்த நாமல் ராஜபக்சவுடைய வழக்கு விசாரணை, அதாவது இந்த கிறிஸ்திட்ட வழக்கு விசாரணைகளுக்கு பொறுப்பாக இருந்திருக்கக்கூடிய மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுளா திலகரட்ன என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா, எனக்கு சார்ந்து தனிப்பட்ட ரீதியில என்ன தாக்கி முகநூல்ல அங்கங்கு பதிவுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது, என்னை எதிர்த்து பல கருத்துக்கள் வரவழிக்கிட்டது, இதனால நான் அச்சப்பட்டு தான் இந்த வழக்கு விசாரணைகளில் இருந்து விலகிக் கொள்றேன்னு சொல்லி இந்த மஞ்சுளா திலகரட்ன இந்த நாமல் ராஜபக்ச சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய கிறிஸ்திட்ட வழக்கிலிருந்து விலகினவா. இதற்கு பிறகு இந்த கிறிஸ்திட்ட வழக்கு உயர் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்கவுக்கு வழங்கப்பட்டது. ஆனா அவர் இந்த நாமல் ராஜபக்ச சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த கிறிஸ்திட்ட வழக்கில் இருந்து நான் விலகிறதாக அறிவிச்சிருக்கிறார். அவர் எந்த விதமான காரணங்களும் சொல்லல, என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் நான் விலகிக் கொள்றேன் என்று சொல்லியிருக்கார். ஆனா இதற்கு பின்னணியில ஏதோ ஒரு மர்மம் இருக்குது என்று சொல்லி யோசிக்க தான் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கருணாகொட சிக்கி இருக்கக்கூடிய கொழும்புல இடம்பெற்ற இந்த 11 மாணவர்கள் கடத்தல் வழக்கு சார்ந்து இதை விசாரிக்கிறதுக்காக உயர்நீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள் நியமிக்கப்படுறார்கள். இந்த 3 நீதிபதிகள்ல 2 நீதிபதிகள் அடுத்தடுத்து இந்த வழக்கு விசாரணைகளிலிருந்து தாங்கள் வெளியில வாரதாக அறிவிச்சிருக்கிறார்கள். இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்களும் எங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் நாங்கள் இந்த வழக்கு விசாரணைகளிலிருந்து வெளியில வரோம். ஆக இதற்கு பின்னணியில ஏதோ ஒரு அழுத்தம் இருக்குதா, இல்ல உண்மையாகவே இவர்கள் வெளியில வரார்களான்னு சொல்லி இப்ப பலவரான கருத்துக்கள் பேசப்பட தொடங்கி இருக்குது. என்னன்னு சொன்னா இந்த 2 வழக்குகளுமே இப்ப நீதிமன்ற படியேறி சகல ஆதாரங்களோடையும் விசாரிக்கப்படக்கூடிய மிக முக்கியமான வழக்குகள். இந்த வசந்த கருணாகுடவனுடைய வழக்கு சார்ந்து அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உறவினர்களாலேயே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதாக. அப்படி இருக்கிற நிலையில் ஏன் இந்த நீதிபதிகள் இதிலிருந்து வெளியில வாரார்கள் என்று சொல்லி இப்ப பரவலான கருத்துக்கள் பேசப்பட தொடங்கி இருக்குது. இந்த விடயங்கள் சார்ந்து உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்குது, அல்ல இப்படியான கேள்விகளை நாங்கள் கேட்கறதன் மூலம் இதற்கு விடைகளை கண்டறிய முடியும் என்று சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான தகவல், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து. அதாவது இலங்கையினுடைய tamil அரசியல் கைதிகளுக்கு உடனடியான விடுதலை சாத்தியம் இல்லை என்று சொல்லி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கார். மிகப்பெரிய சர்ச்சைகளை உருவாக்கி இருக்குது. தமிழர் பிரதேசத்தை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய கேள்விகள் எல்லாமே இவரை நோக்கி கேட்கப்பட்டுக் கொண்டிருக்குது. இதற்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எப்படியான பதில்களை சொல்லியிருக்கார், அதாவது இவர்களை ஏன் நாங்கள் விடுதலை செய்யப்பட முடியாது என்று சொல்லி அமைச்சர் எப்படியான காரணங்களை சுட்டிக்காட்டுறாருண்டா, தற்போது சிறையில் உள்ளவர்கள் யாரும் வெறும் சந்தேக நபர்கள் அல்ல, அனைவரும் நீதிமன்றத்தினால் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டவர்கள். எனவே முன்னாள் ஜனாதிபதிகள் செய்தது போல நாங்கள் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்க முடியாது. நாம் சரியான நடைமுறையை பின்பற்ற வேண்டும். இந்த கைதிகள் கைது செய்யப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்ட குற்றங்கள் மிகவும் கடுமையானவை. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிரான கொலைச்சதி, பிலியந்தலை பேருந்து குண்டுவெடிப்பு, மத்திய வங்கி குண்டுவெடிப்பு, தலதா மாளிகை குண்டுவெடிப்பு போன்ற மிகப்பெரிய சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆக இவர்களை நாங்கள் விடுவிப்பது தொடர்பான முடிவை எளிதாக இழுத்துவிட முடியாது. சமூகத்தில் ஒற்றுமையை வளர்ப்பது மட்டுமல்ல, அரசியல் ஆதாயத்துக்காக எவரும் சூழ்நிலைகளை பயன்படுத்துவதை தடுப்பதே எங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. இப்படி பல முக்கியமான காரணங்களை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கார். இருந்தாலும் தமிழர் பிரதேசங்களை பொறுத்த மட்டும் இது மிகுந்த விமர்சனத்துக்குள்ளாகி கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னா இந்த அரசியல் கைதிகள் விடுதலை என்றது நாங்கள் இப்ப கேட்கக்கூடிய ஒரு விடயம் கிடையாது. இது பல ஆண்டுகள் காலமாக ஒரு கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டதாக இதற்கும் இந்த அரசாங்கமும் இப்படியான ஒரு பதிலை தெரிவித்திருக்கிறது. மிகுந்த ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுது. இருந்தாலும் ஜனாதிபதி அனுர தரப்பு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இந்த அரசியல் கைதிகள் சார்ந்து ஒரு பகுப்பாய்வு செய்து அந்த அறிக்கை எங்கள்கிட்ட சமர்ப்பிங்கன்னு சொல்லி நேரடியாக அனுரகுமார திசாநாயக்காவை சொல்லியிருக்கிறார். ஆக இந்த பிரச்சனைகளை எப்படி அனுர அரசு சுமூகமாக தீர்க்கப் போகுது என்பது சார்ந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான தகவல், இந்த லண்டன் தமிழர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம். அதாவது இவர் லண்டன்ல இருந்து இலங்கைக்கு நாடு திரும்பினா பிறகு கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய தர்மபுரம் காவல் நிலையத்தில் ஒரு பிணக்கு சார்ந்த வழக்கு இருக்கு. அதாவது குடும்ப பிணக்கு சார்ந்த ஒரு வழக்கு இருந்திருக்குது. இந்த வழக்குல இருந்து விடுவிக்குமாறு சொல்லி அந்த காவல் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரிக்கு, அதாவது உயர் அதிகாரிக்கு 50,000 ரூபாய் லஞ்சத்தை காவல் நிலையத்துக்கு வைத்தே கொடுக்க முற்பட்டிருக்கார். இதால குறித்த காவல் நிலைய பொறுப்பதிகாரியாலேயே இவர் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போறார்கள். உண்மையிலேயே தேவையில்லாத ஒரு விடயம். புலம்பெயர் நாட்டில் இருந்து இங்க வந்து இனி இது சார்ந்த வழக்கு விசாரணை நீதிமன்றம் அதுக்கான தண்டனைகள் என்று சொல்லி ஒரு நீண்ட பிரச்சனைகளுக்குள்ள சிக்கிக் கொண்டிருக்கார். அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விடயம் தான் இந்த அமெரிக்கா நிறுத்தி இருக்கக்கூடிய அந்த உதவித்தொகை. அதாவது USAID என்று சொல்லக்கூடிய ஒரு அமெரிக்க நிறுவனம். இந்த நிறுவனம் மிகப்பெரிய மோசடிகளில் ஈடுபட்டதாக, அதாவது தேவையில்லாம பல நாடுகளுக்கு காசுகளை கொடுக்கிறதாக குற்றம் சாட்டி இந்த நிறுவனத்தை அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தடை செய்திருந்தவர். ஆனா ஒரு சில நாடுகளுக்கு இந்த உதவித்தொகைகள் வழங்கப்படும், குறுகிய உதவித்தொகைகளாக வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இப்படி இருக்கேதான் இலங்கைக்கு இந்த நிறுவனம் வழங்கி இருக்கக்கூடிய உதவித்தொகைகள் எதுவுமே இனி வழங்கப்படாது, முற்றிலுமாக நிறுத்தப்படுது என்று சொல்லி அமெரிக்கா அறிவிச்சிருக்குது. கிட்டத்தட்ட 2024ஆம் ஆண்டுல இருந்து இப்ப 2025 மூன்றாம் மாதங்களை கடந்திருக்கிறோம். இந்த கால பகுதிக்குள்ள மட்டுமே 53,000 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் இலங்கைக்கு வரப்பெற்றிருக்குது. இலங்கையினுடைய மொத்த வருமானத்தில் இது ஒரு தொகையாக கருதப்படுவதாக அப்படிப்பட்ட ஒரு தொகை முற்றிலுமாக நிறுத்தப்படுது. மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது. இலங்கையில இந்த நிறுவனம் சார்ந்து பணிபுரியக்கூடியவர்கள் 400 பேர் இருக்கிறார்களாம். இந்த 400 பேரும் பாதிக்கிறது மட்டும் கிடையாது, இதுவரைக்கும் இந்த நிறுவனம் செய்திருக்கக்கூடிய உதவிகள், அதாவது பலதரப்பட்ட உதவிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அப்படி உதவிகளை பெற்றிருக்கக்கூடிய 5,65,000 நேரடி பயனாளிகள் இருக்கிறார்களாம். இவர்களும் இதால பாதிக்கப்பட போறார்கள். ஆக இந்த உதவி திட்டங்களை செய்யணும் என்று சொன்னா இனி நாங்கள் வேறு ஒரு இடத்துல இருந்து காசுகளை நிதிகளை கொண்டு வரணும் என்று சொல்லி ஐரோப்பிய பல நிறுவனங்கள்ட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்குது. ஆனா அந்த நிறுவனங்கள் எதுவுமே உதவ முன்வரையில், அதாவது அமெரிக்கா தடை விதித்த பிறகு வேற எந்த நிறுவனங்களுமே உதவ முன்வரையில. இதால இப்ப மிகப்பெரிய கேள்விக்குறி ஒன்று ஏற்பட்டிருக்குது. மிகப்பெரிய தாக்கங்களை, மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த போகுதுன்றதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த அரசியல் கைதிகள் விடுதலை விவகாரம் சார்ந்து அனுர அரசு சொல்லக்கூடிய பதில் ஏற்புடையதா இல்லை நாங்கள் அதற்கு எப்படியான கேள்விகளை முன்வைக்கலாம் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.